கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் நூற்றி எழுபத்தி ஆறாம் வசனம். காணாமற் போன ஆட்டை போல வழி தப்பி போனேன், உமது அடியேனை தேடுவீராக, உமது கற்பனைகளை நான் மறவேன். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த ஜெபத்தை தான் நாம் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார். ஏனென்றால் இன்றைக்கு நம்மில் அநேகர் ஆண்டவரை அறிந்தவர்கள், ஆண்டவர் தான் எனக்கு எல்லாம் என்று சொல்லி ஒரு காலத்தில் வாழ்ந்தவர்கள் இன்றைக்கு ஏதோ ஒரு சில காரியங்களில் தவறி போயிருக்கிறார்கள். ஆண்டவரை விட்டு வெகு தூரம் போன நிலைமையில் தொலைந்து போயிருக்கிறார்கள். பாவ சிற்றின்பத்தில் மூழ்கி இருக்கிறார்கள். அநேகரால் சில பாவங்களை விட்டு வெளியே வர முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை நாமும் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கலாம். முன்பெல்லாம் ஆண்டவரோடு எப்பொழுதும் தொடர்பில் இருந்த நாம் இன்றைக்கு ஆண்டவரோடு உள்ள உறவில் விரிசல் ஏற்பட்டு துண்டிக்கப்பட்ட நிலைமையில் அவர் யாரோ இன்றைக்கு நான் யாரோ என்பது போல வாழ்ந்து கொண்டிருக்கலாம். அப்படி நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால் இன்றைக்கும் நாம் செய்ய வேண்டிய ஜெபம் என்ன தெரியுமா? ஆண்டவரே, காணாமல் போன ஆட்டை போல வழி தப்பி போய்விட்டேன், உம்மை விட்டு போய்விட்டேன், நீர் எனக்கு எவ்வளவு சொல்லியும் உம்முடைய வார்த்தைகளுக்கு செவி கொடாமல் போய்விட்டேன், என்னை தயவாய் மன்னிப்பீராக, என்னை ஒரு விசையாய் அன்போடு தேடுவீராக என்று நாம் ஜெபிக்க வேண்டும். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, புதிய ஏற்பாட்டில் நாம் ஒரு உவமையை வாசிக்கிறோம். ஒரு மேய்ப்பனுக்கு நூறு ஆடுகள் இருந்து அதில் ஒன்று காணாமற் போன நிலையில் அந்த நல்ல மேய்ப்பன் தொண்ணூற்றி ஒன்பது இருக்கிறதே என்று சந்தோஷப்படவில்லை. மாறாக காணாமல் போன ஒன்றை தேடி அவர் அலைந்தாரா. ஆம், எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, அன்றைக்கு அந்த மேய்ப்பன் காடுகளில் மேடுகளில் அலைந்திருக்க கூடும். அப்படி அநேக தூரம் அந்த ஆட்டை கண்டுபிடிக்கும் வரை நடந்திருக்க கூடும். அந்த ஆடு முள்ளில் அகப்பட்டிருந்தால் தன் கைகளில் முள் குத்தினாலும் பரவாயில்லை என்று சொல்லி தன்னை கொடுத்து அந்த ஆட்டை மீட்டிருக்க கூடும். இன்றைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் அவரை கொடுத்து நம்மை ஏற்கனவே மீட்டிருக்கிறார். அப்படி இருந்தும் நாம் இன்றைக்கு வழி தப்பி போன நிலைமையில் இருக்கலாம். இன்றைக்கும் நாம் ஜெபிக்க வேண்டிய ஜெபம் என்ன தெரியுமா? ஆண்டவரே, என்னை ஒரு விசையாய் அன்போடு தேடும், நான் பாவ சேற்றில் உழன்று கொண்டிருக்கிறேன், என்னால் மீண்டு வர முடியவில்லை, அநேக காரியங்கள் என்னை முல்லை போல குத்தி கொண்டிருக்கிறது, நான் என்ன செய்வதென்று தெரியவில்லை, சில காரியங்களை நான் விட்டுவிட வேண்டும் என்று விரும்புகிறேன், உமக்கு பிரியமில்லாதவைகளை தூக்கி எறிந்துவிட்டு உம்மோடு வாழ ஆசைப்படுகிறேன், ஆனாலும் கூட ஏதோ ஒரு சில காரியம் என்னை பின்தொடர்ந்து கொண்டே இருக்கிறது, என்னை பின்னாக இழுத்து கொண்டே இருக்கிறது, உம் அன்பை உணராதபடிக்கு இருக்கிற எல்லா காரியங்களையும் மாற்றும், என்னை ஒரு விசையாய் தேடும் என்று நீங்கள் ஜெபிக்கும் போது ஆண்டவர் உங்களை தேடி வருவார். நீங்கள் எப்பேற்பட்ட பாவ படுகுழியில் இருந்தாலும் சரி, வியாதி என்னும் குழியில் இருந்தாலும் சரி, அல்லது ஆண்டவரை விட்டு தூரம் போன நிலையில் நான் செய்த துரோகத்தை ஆண்டவருக்கு யாரும் செய்ய மாட்டார்கள் என்று நீங்கள் நினைக்கத்தக்கதான பெரிய துரோகத்தை செய்திருந்தாலும் கூட சரி, இன்றைக்கு ஜெபியுங்கள். ஆண்டவரே, நான் துரோகிதான், நான் பாவிதான், நான் உமக்கு பிரியமில்லாத செய்த தகுதியற்ற பிள்ளைதான், ஆனால் என்னை ஒரு விசையாய் நினையும், என்னை தேடி வாரும், என்னை நீர் தேடுவீர் என்று சொன்னால் நான் அந்த பாவத்திலிருந்து வெளியே வர முடியும் என்று ஜெபியுங்கள். அந்த நல்ல மேய்ப்பன் அதைத்தான் செய்தான். அந்த ஆடு மேய்ப்பனுடைய பேச்சை கேட்காமல் போய் ஒரு முள்ளில் மாட்டிக்கொண்டது. இப்பொழுது வர வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது, ஆனால் எப்படி வருவது என்று தெரியவில்லை. இதற்கு மேல் வந்தால் வலி எனக்குத்தானே, வேதனை எனக்குத்தானே என்ற நிலையில்தான் அந்த நல்ல மேய்ப்பன் அதை தேடி வந்தார். முட்களை எல்லாம் தன் கையினால் எடுத்துவிட்டு அந்த ஆட்டை தன் தோளில் சுமந்து கொண்டு அது காயத்தை ஆற்றினார். இன்றைக்கும் நீங்கள் அப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கலாம். ஆண்டவரை விட்டு வெகு தூரம் வந்து விட்டேன், இன்றைக்கு சில பாவங்களை விட்டு என்னால் எழும்ப முடியவில்லை, எழும்பினாலும் வலியும் வேதனையும் எனக்குத்தான், நான் என்ன செய்ய போகிறேன் என்று நீங்கள் அங்கலாய்த்துக் கொண்டிருக்கலாம். இந்த ஜெபத்தை நீங்கள் ஏறெடுக்கும் போது ஆண்டவர் உங்களை தேடி வருவார். உங்களை தூக்கி தன் மார்பில் அணைத்துக் கொண்டு உங்கள் காயங்களை எல்லாம் மாற்ற அவர் போதுமானவராயிருக்கிறார். அவரை காணாமல் போன என்னை அன்போடு தேடுவீராக என்று ஜெபியுங்கள். அவர் தேடி வந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா ஆசீர்வாதங்களும் தேடி வரும். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.